அது எனக்கு மரியாதை குறைவு அப்புறம் வெளியில தலை காட்ட முடிய கூட்டியா கொடுக்கல போல என்ன சொல்ல அண்ணா

எலரி வேணா குடு அத குடுங்க நேரத்துல சொல்லி வியாபாரத்துக்கு எடுக்காத சரி பேசாத படுவா ஏம்பா ஒரு எண்ணெய் என்ன வர வாங்க அஞ்சு ரூபாய் என்ன பாத்த அஞ்சே மருக்கு எது அநியாயம் பொழுது சாஞ்சா போடு முப்பத்தி மூணு ரூபாய் கொடுத்து கோட்டர் வாங்கி குடிக்கிறியே அது உன் குடலு கணியாயமா இது அநியாயமா அதுலயும் போதை இல்லன்னா அதுல பாதி பதினேழு கொடுத்து வாங்குறியே அது அநியாயமா இது அநியாயமா சரியாம கேட்டாங்க மன்னிச்சிருங்க எனக்கு எல்லாம் வேணும்

என்னடா எவனை கேட்டாலும் சிங்கப்பூர்ல இருந்து பணம் வருதுங்கிறீங்க ஜெர்மன்ல இருந்து பணம் வருதுங்கிறீங்க அமெரிக்காவில இருந்து வருது இருந்து வருதுங்கிறீங்க அப்ப நம்ம நாட்டுல பணமே இல்லையா இருந்த பணமெல்லாம் என்னடா ஆச்சு ச்சே என்ன பையன் கேட்கறேன் நல்ல வார்த்தை நல்ல வார்த்தை சொல்லுங்கண்ணே கோயமுத்தூர் லட்சுமி மில்லுக்கு பக்கத்துல நூறு ஏக்கர் நிலம் காலியா இருக்கு அத வாங்கி ஒரு மில்லு கேட்ட சொல்றியா என்ன என்னடா இங்க நிலம்னு என்னன்ன ஒன்ன நன்னு நிண்டாபரன்னு சோப்பா காசு இல்லாமல் அழைக்குது நாயி இதுக்கு என்ன தொழில் தெரியும் ஏ எந்த தொழிலையும் செய்யலாம் ஆனா அது ஒரு நேர்மை இருக்கும்

சாப்பிட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லது ரொம்ப தமாஷா பேசுறீங்க ஆமா இளநி சாப்பிட்டா எமனோட பாச கயிறுல இருந்தே தப்பிச்சிடலாம்னு சொல்றாங்களே உண்மையா அது பாச கயிறோ மோச கயிறோ தெரியாது ஒவ்வொரு நாளும் இளநிய கயிறு போட்டு தான் இழுக்கிறோம் ஒவ்வொரு நாளும் மரத்துல ஏறும் போது கால்ல கைத்த கட்டிட்டு ஏறி இளநி இறக்குற பாடு எங்களுக்கு தான் தெரியும் சரி சரி ஒரு இளநி வெட்டுப்பா டேய் யாருக்கு ஒரு இளநி வெட்டி கொடு ஆமா இளநீல தண்ணி இருக்குமா பின்ன இளநீல என்ன தயிரா இருக்கும் டேய் இதுக்கு முன்னாடி இளநி குடிச்சிருக்கியா

ஏனே ஏனே யாரா திருட்டு போய் என்னனே இலனி வியாபாரம் எடுத்துட்டு தென்னங்கண்டி வியாபாரம் வரையிட்டீங்க இலனியா தாப்பா வச்சிருந்தேன் மாச கணக்கிலே விக்காம அது முளைச்சி தென்னங்கண்ணா ஆகி நான் இந்த சனியை உலச்சிட்டு வேற வியாபாரம் பண்ணலான்னா பணம் கிடைக்க மாட்டேங்குது அட கந்திராவியே உங்களுக்கா இந்த நிலமே ஏனே உங்களுக்கு பணம் தான வேணா மூத்துக்கு 2 வட்டி குடுக்க ஆள் இருக்கனே நமக்கு என்ன ஆள் எனக்கு இந்த வாங்கி மாட்டி

பாட்டி பெரிய இருக்கும் போல் இருக்கு இனிமே இந்த அழுகிற தேங்காய் வியாபாரம் எல்லாம் வேண்டாம் ஒரு பத்தாயிரத்தை வாங்கி அரிசி மண்டி வச்சு பெரிய ஆள் ஆகிற வேண்டிதான் பணம் கொடுத்தாப்பா பெரிய பிச்சைக்கார சுவா சார் இருக்கா எது பண்ற இந்த வீட்டுல கைய நீட்ட விட மாட்டாங்கப்பா

அறிவு கெட்டவன ஏழனிய அஞ்சு ரூபாய்க்கு வித்தா குஷ்டம் பிடிக்குமா அப்ப பிளாக்ல அரிசி விக்கிறவன் ஜவுளி விக்கிறவன் சிமெண்ட் விக்கிறவன் கவர்மெண்ட் சொத்தை ஏமாத்தி திங்கிறவங்க எல்லாம் என்னடா பிடிக்கும் கெட்டனா போற வக்கில்லாத நாய் லா பேசுது பாரு போடா எங்க போயிட்டு வர்ற கோயிலுக்கு தான் கையில தேங்காய் பழம் இல்ல நெத்தியில விபூதி பட்டை இல்ல கோயிலுக்கு போனியா நீ பாக்கெட்லயா எட்டா நல்லா வச்சிருக்கியா பைசா இல்ல ஏய் கோயிலுக்கு வரும்போது பாக்கெட்ல அஞ்சு பத்து வச்சு வாங்குறான் பிச்சைக்காரருக்கு தர்மம் பண்றதுக்கு இல்லன்னா உள்ள இருக்கிற சாமியா வந்து உன்ன அடிச்சு கூட போறாரு பயா வேறும் பயன் என்ன ஹாய் உனக்கு என்ன வாய் ஹாய் தோல்வாயிடா தெரியல தெரியுது திரும்ப பாடு உங்க உட்கார்ந்து இருந்தா எங்களுக்கு பிச்சை எடுக்காதியா பாயா ஆப்பா ஓ கவர்மெண்ட் ஜாப் ரிசைன் பண்ணிட்டு போறாரு சோரி புடிச்ச மொன்ன நாயி அந்த முக்குல போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது அதுக்கு லவ்ட்ட பாரு சவுண்ட் என்னமா குடுக்குறா இது பாட

தர்மம் பண்ணுங்க ஐயா ஐயா தரம பிரபு எனக்கு தர்மம் பண்ணுங்கய்யா கையில கால்லாம் இல்லப்பா அப்புறம் எதுக்கு உள்ள போனே ஓசியில உண்ட கட்டி வாங்கி தங்கி வா நம்ம ட்ரூப் இருக்கு லைன்ல போய் உட்கார் பிச்சை எடுக்க துமுறு போற பாரு உனக்கு ஆமா நான் பிச்சை எடுக்கறேன் இவன் பேங்க் வெச்சி நடத்துறான் டேய் நான் பிச்சைக்காரன் தானே இந்த பாத்தியா 10 ரூபாய் உன் பாக்கெட்ல 10 பைசா காட்றா காட்றா போடா நாயே நாயே போடா ஏய் போலீஸ்ல போறான் பாருங்க நம்ம பெரிய பெரிய என்ன கொண்டு வந்து இந்த கும்பல போட்டாங்களே இவங்க யாரு புளிய பார்த்து பூரா சூடு போட்ட கதையாகி போயிடுச்சு

கோயில் உண்டியில போட்டிருங்க சரிங்க இதுல இருந்து என்ன தெரியுது ஒருத்தனுக்கு பல தொழில் தெரிஞ்சாலும் அத ஒரே தொழில் தான் செய்யணும் அப்பதான் உருப்பிடுவாங்க ஏ ஒருத்தருக்கு ஒரு தொழில் தாண்டா தெரியும் பல தொழில் தெரியவே தெரியாது சும்மா தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிறது இது தப்பு இல்லையா கண்டிப்பா ஜனங்களை ஏமாத்துற மாதிரி இல்லையா இதுல இருந்து எனக்கு ஒண்ணு தெரியுது என்ன அன்னையும் பிதாவும் உன்னணி தெய்வம்னு அவ்வயார் சொல்றது எனக்கு தெரியுது ஆஹ் அந்த வாரம் ஐயார கூப்பிடுவாங்க பா அப்டிவா தெரிஞ்சுட்டு வாராரு ஔவையார் கூப்பிடுவாங்க ஞான <muchas> போற <muchas>